வாதம் நான் கதைக்க முன்மொழிகிறேன். கௌரவ தவிசாளர் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், என்பிபி அரசாங்கத்தால் இவருக்கு ஒரு சர்க்குலர் அனுப்பப்பட்டன்னு சொல்லி. அதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன், அதை நான் ஏற்றுக்கொள்ளலை. ஏன்னு சொல்லி சொன்னால், அது கௌரவ தவிசாளருக்கு தெரியுமோ தெரியல, எனக்கு தெரியலை. இது வந்து என்பிபி அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட முடிவு அல்ல. இது வந்து ரணில் அரசாங்கத்தால் ஏற்கனவே போடப்பட்ட ஒரு சட்டம். இந்த சட்டத்தை அமல்படுத்த சொல்லி இப்போ சட்டத்தில் என்ன இருக்கோ அதைத்தான் அவங்க அமல்படுத்தி கொண்டு வராங்களே ஒழிய மற்றபடி இது என்பிபி அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட சட்டம் அல்ல. அது ஒன்று. அடுத்தது நான் கேட்கிற கேள்வி என்னன்னு சொல்லி சொன்னா, கௌரவ தவிசாளர்கள்ட்ட ஒரு கேள்வி விட்டு நான் முன்வைக்கிறேன். என்னன்னு சொல்லி சொன்னா, கடலம்மன் ஆலயம் பெரிய வரலாறு, செட்டிபாளையம் கன்னியம்மன் ஆலயம், கழுதாவளை பெரிய பிள்ளையார் ஆலயம். இந்த ஆலயத்தால நீங்க வருடம் ஒன்றுக்கு ஒரு உத்தேச வருமானம் ஒன்று இருக்கும், உங்களுக்கு ஒரு உத்தேச வருமானம் ஒன்று இருக்கும், எவ்வளவு வரப்போகுதுன்னு சொல்லி. அந்த உத்தேச வருமானம் எவ்வளவு வரும் என்றுதான் என்ற கேள்வி.
அப்புறம் இருபது மில்லியன் இருபது மில்லியன் ரெண்டு கோடி
அது எந்த ரெண்டு கோடி அது எந்த அடிப்படையில்? அதாவது வந்து கொஞ்சம் இருங்க, கொஞ்சம்.
நம்ம நிறைவேற்றணும் இதுல.
என்னன்னு சொல்லி சொன்னா, கொஞ்சம் இருபது மில்லியன்ன்றது ரெண்டு கோடி.
ஓ
அந்த ரெண்டு கோடி ரூபாய் இந்த மூன்று கோயிலுக்கும் வருமானமா வருதான்றது எனக்கு கேள்விக்குறி.
நான் மூன்று கோயில் இல்லை, மண்முனை தென் எரிப்பற்றில் இருக்கிற சகல கோயில்களுக்கு மூன்று கோயில் என்று நாங்கள் இது செய்யல. இதுல கொண்டு வரப்பட்ட ஒரு தீர்மானம், முதலாவது எடுக்கப்பட்ட தீர்மானம் ஆலயங்களுக்கான விழாக்களில இந்த தீர்மானம் ஆலயங்களுக்கான விழாக்காலங்களில நடைபெறுகின்ற சைக்கிள் பார்க் அது ஐம்பது வீதமாகவும், ஆலயங்கள்ல நடை விழாக்கள் விழாக்காலங்களில கடை தொகுதிகளுக்கு பிரைவேட் கோயிலை தவிர்ந்த கோயிலுக்கும் நிர்வாகங்களுக்கும் எந்தவித தொந்தரவும் இல்லாமல் கடை தொகுதி வெளியிலே அமைக்கப்படுகின்ற வியாபார நிலையங்களுக்கு முப்பது வீத வரி, நூறு வீதம் அறவிட்டால் எழுபது வீதம் கோயில் ஆலயங்களுக்கும் முப்பது வீதம் நம்முடைய சபைக்கும் வழங்கப்படும் என்ற ஒரு தீர்மானத்தை நான் கொண்டு வரேன்.
நீங்க சொன்னது இல்ல, எனக்கு தெரியல.
இதை ஒரு ஆள் முன்மொழிஞ்சு வழிமொழியலாம்.
என்னன்னு கௌரவ தவிசாளர்களை மன்னிக்கணும்.
முதல் இந்த தீர்மானத்தை முன்மொழியணும், அதுக்கு பிறகு வழிமொழியணும், அதுக்கு பிறகு கவனம் அண்டிக்க வேணும்.
இல்ல, தீர்மானம் எங்களுக்கு நிகழ்ச்சி நிரலில் வழங்க பொறு, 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 பொறு. இந்த தீர்மானம் வந்து இதுல நிகழ்ச்சி நிரல் வழங்கப்படல.
இல்ல, இதுல மன்னிச்சு கொள்ளணும் தவிசாளர்கள். இதுல என்னன்னு சொன்னா, இந்த விடயத்துல நாங்க பிரச்சனைகளை படாம இந்த அதாவது எங்களோட மண்முனை தென்னெருவிப்பற்று பிரதேச எல்லைக்கு உட்பட்ட அத்தனை மெம்பர்மாரும் இருக்கிறாங்க. அவங்களோட ஊர்ல அவங்களோட ஆலய பரிபாலன சபைகளை நாடி இப்படி ஒரு விட- விடயம் இருக்கிறது, இதுக்கு நாங்க இந்த சபையில ஒரு முடிவெடுக்க வேண்டி இருக்கிறதால அஹ், உங்களோட விருப்பு வெறுப்புகளை தெரிவிங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட ஒரு ஒப்பீனியனுக்கு விடுங்க.
எல்லாம் சரி. எரிவில கிட்டத்தட்ட இதுல மன்மத நெறிப்பள்ளி முழு ஆலய தலைவர்களும் வந்தவங்க எல்லாம் இருக்குது.
மன்னிக்கவும் கௌரவ தவிசாளர்களே, இது செட்டிபாளையம்
அது எங்களுக்கு தெரியாத அதுக்கு மன்னிச்சு கொள்ளுங்க.
தந்துட்டாங்க.
செட்டிபாளையம்
அந்த இந்த மினிஸ்ட்ரியா இந்தாங்க.
ஆலயம் அது. அதை நீங்கள் அதில் நடத்துகிற சைக்கிள் பாத்து ஒரு நாள் தான்.
ஓ
அது வந்து செட்டிபாளையத்தில் ஒரு அஞ்சு கோயில், ஐந்து ஆலயங்கள் ஐந்து ஆலயங்கள் இருக்குது.
அதான் நீங்க உங்களுக்கு தான் தர போறோம். சுழற்சி முறையில உங்களுக்கு தருவோம் நாங்க.
அந்த சைக்கிள் பாதை அப்புறம் ஒரு கோயில் தனிப்பட்ட முறையில் நடத்தி மற்ற இருக்கிற கோயில்களுக்கு கொஞ்சம் வருமானம் குறைஞ்ச கோயில்களுக்கு அப்படி செய்து கொடுக்கலாம்.
ஓ ஓ அது நடக்கட்டும், அதை நம்ம செய்யுமே. இப்ப உங்களோட ஊர்ல அறவிடாம மற்ற இடம் அப்ப எப்படி சபையை நடத்துற?
அதுக்கு இப்போ இதுவரை இதுக்கு முதல் சபை இது இல்லை தானே?
இதுக்கு முன் சம்பளம் எடுக்கலையே அஞ்சு மாதத்துக்கு முந்தி இந்த இந்த அரசாங்கம் சம்பளத்தை எடுக்கல.
இல்லை இல்லை அது அதாவது வருமானம் வருமானம் குறைந்த ஆலயங்கள் அது.
அப்படியாக இருந்தால் இந்த இன்றைய தீர்மானம் நிறைவேற்றப்படாவிட்டால் மன்னிக்க வேண்டும். என்னுடைய ஊழியர்களையும் வைத்து எனக்கு இருக்கிற இந்த உழவு இயந்திரம் வைத்து ஒரு மாதம் ஒரு ஊருக்கு தான் உண்மையிலே இந்த கழிவு அகற்றும் இதை நான் செயல்படுத்தலாம்.
எங்களோட தலை கோயில் தலை தலைமை கோயிலிருந்து இப்போ கடிதம் கொண்டு அனுப்பியிருக்கிறாங்க. இங்கே எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறாங்க.
என்னன்னு சொன்னா இது வந்து சபை
என்னோட கௌரவ தவசாளர்களே, இப்போ நான் பெரிய எல்லாரும் வட்டார உறுப்பினர் ரீதியில் நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வியை கேள்வி கொடுக்க விரும்புகிறேன். நீங்க பெரிய இருந்து எத்தனை கோயில் தலைவர்கள் நண்பர்கள் வந்து இங்க சமூகம் அளிக்கிறவங்க?
பெரிய இல்லாத தலைமை படம் வந்து பிள்ளையார் கோயில் நிர்வாகம்.
இல்லை, அப்படி நீங்க அதை சொல்லக்கூடாது, மன்னிக்கணும்.
மன்னிக்கணும் தவிசாளர், என்னன்னு சொன்னா அன்றைய மீட்டிங் நீங்க ஒரு தலைவரை தான் கூப்பிட்டு அவர்
இதுல பெரிய
இல்ல உங்க நிர்வாகம் நீ கடிதத்தை பார்க்கலையா?
படிதான் பார்த்தேன். நிர்வாகம் நிர்வாகம் எல்லாரும் வந்திருக்காங்க.
என்னென்று அடிச்சு கடிதத்துல
அவங்க உங்கள்கிட்ட மீட்டிங் மினிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் பதில் சொல்லிட்டு போயிருக்காங்க. அங்க ஊர் மக்கள் இன்றைக்கு வேற எதிர்ப்பு இருக்காங்க நிர்வாகத்தை.
என்ன காரணம்டா?
ஆக அவங்களோட கருத்தை நாங்க முழுசா இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளிருக்காங்க.
எனக்கு நான் மண்முனை தென்னெறி கௌரவ உறுப்பினர் அரவிந்தர் அவர்களே, நான் மண்முனை தென்னெறி பற்றி பற்றி கதைக்கேன்.
இல்ல, அடுத்தது கழுதாவளை கோயில் பத்து நாள் திருவிழா நடக்குன்றாப்புல அங்க ஒரு பாரம்பரியம் இருக்கு, மரபு இருக்கு. பத்து நாளும் சனம் வராது, ஊர் சனம் மட்டும்தான் போகும்.
நான் இப்ப உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன்டா, கழுதாவளை மக்களுக்கு ஒரு வேண்டுகோள், கழுதாவளை பிள்ளையார் கோயிலிருந்து நாங்க எந்த வித ஒரு ரூபா கூட நாங்க அறவிடலை, எங்களுக்கு தேவையில்லை.
கடைசி ஒன்பது இல்ல
நாங்க அனைத்து வசதிகளும் செய்து கொண்டு இருக்கோம், அனைவருக்கும் சரியான முறையில்.
மன்னிக்கணும், பிரதேச சபையால நீங்க
நாங்க கேட்கிறோம் என்னடா, வெளியில இருக்கிற கடத்தொகுதி, அது எங்களுக்கு எழுதப்பட்ட விதி, இந்த கடத்தொகுதிக்கு இருக்கிற காசு தான் அறவிடுறோம்,
எங்களுக்கு சரி நான் வாரம் எழுதப்பட்ட விதியில ஒரு கொப்பியை காட்டுங்க எங்களுக்கு, எத்தனை வீதம் என்று காட்டுங்க.
கட
நாங்க அறவிடணும்.
அடுத்த அடுத்த விஷயம் ஒன்று.
மணி ஆலயத்திற்கு வெளியில இருக்கிற கடத்தொகுதி என்று சொன்னா ஆலயத்துல அந்த எல்லைக்குள்ள இருக்கிறதுக்குள்ள அறவிடக்கூடாது நீங்க. ஆலய இல்லை,
ஆலயத்துக்குள்ள இருக்கிற உங்களோட நிர்வாகம், உங்களோட அர்ச்சனை காசு உண்டியல், உங்களுக்கு வர வருமானம் அதெல்லாம் இல்லை, இது வெளியில
ஆலய எல்லைக்குள்ளதான் அங்க கடைகள் அமைக்கப்படுகிறது. அந்த ஆலய எல்லைக்குள்ள இருக்கிற கடைகள்ல வந்து எப்படி வரி அறவிடலாம்?
சட்டத்துல இருக்கு. அதான் வரி வரி அறவிட்டா தான்
நீங்க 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 இப்ப சொன்னபடிதான் கேட்கிறேன். என்னன்னு சொன்னா ஆலயத்துக்குள்ள இருக்கிற கடைகள்ல நாங்க அறவிட மாட்டோம், வெளியில தான் அறவிடுவோம் என்று சொன்னீங்க.
ஓமம்மா வரி அறவிடலாம்.
அதான் நான் சொல்றேன், ஆலய எல்லைக்குள்ள
ஓமோ எல்லைக்குள்ள இல்லை, ஆலயத்தை நடக்கிற ஆலயத்தை எல்லைக்குள்ள சைக்கிள் பார்க்க போடுறோம்.
அதான் உங்களோட அப்படி அப்படின்னு சொன்னா நீங்க உங்களோட அந்த வசனங்களை சரியா சொல்லணும்.
ஆ சரி சரி.
என்னண்டா இதுல ஒரு பிரச்சனை இருக்கு. என்னன்னா, இந்த கேள்வி என்னன்னா, கௌரவ தவிச்சாளர்களே, ரெண்ட கேள்வி என்னன்னா, இப்ப உங்களுக்கு நீங்க ஒரு மினிட்ல எழுதப்பட்டிருக்கிறது. பெரிய கல்லாத்தை சேர்ந்த எத்தனை ஆலய நிர்வாக சபையினர் இங்கே வந்தேன்னா எந்த கேள்வி எந்த வட்டாரத்தை தான் நான் சமைக்கிறாங்க
இது ஒவ்வொரு ஊர்லேயும் இருந்து ஊர் மக்களால அதிகாரத்தை கொடுத்து அந்த ஊரின் தலைமைப்படம் தான் நீங்க இருபது உறுப்பினர்கள். அதுல முதலாவது இந்த ஊரை சுத்தம் செய்வதற்காக இந்த முதலாவது கன்னி அமர்வில் முதலாவது கோரிக்கையாக ஒரு அஜெண்டாவை புற விடயங்கள்ல முதலாவது கொண்டு வரேன். அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தொன்று ஒரு திகதி முற்பகல் பத்து நாற்பத்தி அஞ்சு மணி அளவில் எமது சபையில் இடம்பெற்ற எமது பிரதேச சபைக்கு உட்பட்ட ஆலய நிர்வாகங்கள் கூட்டத்தை கொண்டு கூட்டியிருந்தோம். அந்த கூட்டத்தில் அனைத்து நிர்வாக உறுப்பினர்களும் ஒவ்வொரு ஊரை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஊர் தலைமைப்பிடங்கள் எங்களுடைய கூட்டத்தில் பங்கு பெற்றிருந்தார்கள். அந்த ஆலய ஆலய நிர்வாகங்கள் நிர்வாகிகள் அனைவரும் எடுக்கப்பட்ட எங்கள் சட்டத்திட்டங்களுக்கு அமைய எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் அனைத்து ஆலயங்களிலும் வருடாந்தம் உற்சவ காலங்களில் வாகன பாதுகாப்பு நடவடிக்கைக்காக திறந்த பொருகை மூலம் தெரிவு செய்யப்பட்டு அதன் மூலம் வரும் மொத்த வருமானத்தில் இருந்து எமது சபைக்காக ஐம்பது வீதம் அனைத்து குறுக்கமடை தொழிலாளில் இருக்கின்ற அனைத்து ஆலய தலைமைப்பிடங்களால் வழங்கப்பட்டது. இரண்டாவது, ஆலயங்களுக்கு வரும் ஏனைய மொத்த வருமானங்கள், இதுல கடை தொகுதி, இதுல ஒரு சின்ன மாற்றம் செய்யணும். ஆலயங்கள்ல இருந்து வார மொத்த வருமானம் தான் இப்ப பிரச்சனையாக கிடக்கு. அந்த மொத்த வருமானம் இல்லாம ஆலயங்கள்ல நடக்கின்ற திருவிழா காலங்கள் நடக்கிற கடை தொகுதிகளை எடுப்போம். இதுல எழுதப்பட்டிருக்க ஆலயங்களுக்கு வரும் ஏனைய மொத்த வருமானங்கள் என்று அந்த
தவிசாளர் மன்னிக்கணும், மன்னிக்கணும். உங்களோட கூட்டறிக்கையிலே முதலாவது பிள்ளை என்னன்னு சொன்னா மொத்த வருமானம் வந்து பிள்ளை எழுதப்பட்டிருக்கு.
சரி, அதுக்கு இந்த வருமானம் முப்பது வீதங்கள் வழங்கப்பட வேண்டும்.
அன்றைய கூட்டமே பிழை, முடிவே பிழை.
கடை தொகுதிகள் எங்களுடைய எங்களுடைய பிரதேச சபைக்கு எல்லைக்கு உட்பட்ட பிரதேச சபையின் சட்ட திட்டங்களுக்கு அமைவாக முப்பது வீதங்கள் வழங்கப்படும். இதுல ஆலயத்தில் இருக்கின்ற உண்டியல் பணமோ ஆலயத்தில் வழங்கப்படுகின்ற அர்ச்சனை காசோ இல்ல அவங்களுடைய கொடுப்பனம் ஒன்றுமே இல்லை. ஆலயங்கள்ல நடக்கின்ற கடை தொகுதிகளுக்கு மட்டும் முப்பது வீதம் அறவிடப்படும். அதைத் தொடர்ந்து வாகன பாதுகாப்பு பின்பற்றப்பட வேண்டிய பற்றிச்சீட்டு, அந்த பற்றிச்சீட்டில் கட்டாயமாக எங்களுடைய ஸ்டாம்ப் அது உறுதிப்படுத்தப்பட வேண்டும். எத்தனை டிக்கெட் அடிச்சு நாங்கள் அந்த டிக்கெட்டை டிக்கெட்ல நாங்கள் பிராங்க் அடிச்சு கொடுப்போம். இதை மீறுகின்ற பட்சத்தில் நாங்க நீதிமன்றத்தில் பாராபட்சம் பாராமல் எந்தவித எங்க பிழை நடக்குதோ, இது ஆலயம் மட்டுமில்லை, ஒரு களியாட்ட நிகழ்வு நமக்கு நம்முடைய எல்லைக்கு உட்பட்ட ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்க கொள்ள இதுக்குரிய சட்ட நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்கப்படும். இது இப்ப அதுல வாகன பாதுகாப்பை பின்வரும் இது பெரிய இதுல தீர்க்கமான முடிவு.
ஆ, ஏற்கனவே கழுதாவளை பிள்ளையார் கோயிலால எடுக்கப்படுகின்ற அவங்க தந்த அமௌண்ட் தான் இது. ஒரு கார் கார் ஒன்றுக்கு முந்நூறு ரூபாயும், ஆட்டோ த்ரிவீலுக்கு இருநூறு ரூபாயும், மோட்டார் சைக்கிளுக்கு நூறு ரூபாயும், புஷ் பைக்கிலுக்கு ஐம்பது ரூபாயும் என்று நம்ம எடுத்திருக்கோம். இந்த தீர்மானத்தை
அவங்க அன்றைக்கு சொல்லிட்டு போயிட்டு பிறகு லெட்டர் போட்டிருக்காங்க, நாங்க உடன்படலன்னு சொல்லி.
இந்த தீர்மானத்தை முதலாவது இந்த தீர்மானத்தை சபையில் தான் கொண்டு வரேன்.
அந்த லெட்டரையும் காட்டுங்க சொல்லி.
சபை எடுக்கிற என்ன முடிவோ அதை நம்ம மன்மத நெறி பற்றில நிறைவேற்றணும்.
மன்னிக்கணும் மன்னிக்கணும் கௌரவ தவிசாளர்.
என்னன்னு சொன்னா அமைதியா இருக்க, இப்ப புதுசா வந்திருக்கேன். என்னடா சபையில சட்டத்திட்டம், நான் ஒரு பிரேரணையை கொண்டு வரேன், அந்த பிரேரணையை நான் வாசிப்பேன். அதுக்கு பிற்பாடு ஒரு ஆள் முன்மொழிவார், இன்னொரு ஆள் வழிமொழிவார். அதுக்கு பிறகு இந்த பிரேரணையை ஏற்றுக்கொள்ளப்படுறதா இல்லையான்றதை உங்களுடைய வாய் மூல வாக்குகளை எடுத்து அதுக்கு பிறகு சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக நாங்க ஒன்று வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றுவோம்.
இல்லை, நீங்க
இப்ப இந்த இதுக்கு நீங்க யாரும் முன்மொழிகிறோம், வழி ஒரு ஆள் முன்மொழிகிறோம்.
மன்னிக்கணும் தவிசாளர், அதில் ஒரு பிள்ளையான ஒரு சமுதாயத்தை நீங்கள் சொல்றீங்க சபை உறுப்பினர்களுக்கு அவர் புதாலோ படையாளன்ற ஒரு வசனம் நீங்கள் பாவிக்கக்கூடாது. அவர் கௌரவ உறுப்பினர். அதே நேரத்தில் நான் சொல்ல வரேன் என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு ஆள் முன்மொழிஞ்சு வழிமொழிஞ்சால் அதை குழுநிலை விவாதத்துக்கு எடுங்க. அதை குழுநிலை விவாதத்தில் விவாதிச்சு கொண்டு இது சரியா அப்படியான்றதை அதை அவங்க ஏற்றுக்கொள்வாங்க. குழுநிலை விவாதம் ஒன்று ஒன்று இருக்கின்றது.
என்னண்டா சட்டத்தை நான் சொன்னேன்.
இல்ல பொறுங்க பொறுங்க இல்ல பொறுங்க.
தயவுசெய்து கௌரவ உறுப்பினர் சண்முகநாதன் அவர்களுக்கு மூணாவது எச்சரிக்கையும் விடக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது.
கௌரவ உறுப்பினர் ஜெயராஜ் அவர்களே, கௌரவ இல்ல மூன்றுல நாலு நான் சட்டத்தை தான் நான் சொல்ல வருகின்றேன். நீங்கள் புதாக்களா இருக்கலாம். ஒரு விவாதம் ஒன்று நடக்குமாக இருந்தால் நீங்கள் நான் சட்டப்படி நடப்பவன்.
அண்ணன்
இல்ல பொறுங்க பொறுங்க. குழுநிலை விவாதம் ஒன்று இங்க இருக்கு.
எஸ்டப்படுங்க பண்ணுங்க.
இந்த குழுநிலை விவாதத்துக்கு நீங்க போடுங்க.
ஒரு சட்டத்திட்டம் என்னன்னு தெரியுமா?
நான் அப்படி இல்ல, குழுநிலை விவாதம்
நான் ஒரு சபையில ஒரு பிரேரணையை கொண்டு வந்து அதை முன்மொழியணும், மற்றது வழிமொழியணும். நான் இந்த ஆலயங்களுக்குரிய இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறேன்.
செய்யல.
அதுக்கு ஆறு முன்மொழிகிறோம் வழிமொழிகிறேன்.
என்னன்னு
திருகோணம் ஹேமச்சந்திரன் நான் பிரேரணையை முன்மொழிகிறேன்.
பொன்னம்பலம் பழனிவேலன் ஐயனார் சட்டத்திற்கு வழிமொழி.
இல்ல என்ன பொறுத்த
விருப்பு வெறுப்புக்கு அப்பால் நீங்கள் ஒரு தடவை ஒன்று கேட்காம முன்வழிஞ்சு வழிமுறைங்க எழுதுற அப்படி நீங்க அந்த உங்களோட எழுத்துல வந்து
உங்களுக்கு கொஞ்சம் தெரியாம நடக்குது, கொஞ்சம் பொறுங்க.
சாரி நீங்க மன்னிச்சு கொள்ளுங்க.
அதே இல்ல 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 சபை நான்
என்னன்னு சொன்னா அதாவது இப்ப எங்களுக்கு விருப்பம் இல்லை இது இருக்கிறோம்.
அதை நீங்க எதுக்கு எதிர்த்து வாக்களிக்கலாம், எதிர்த்து வாக்களிக்கலாம்.
அதை நீங்க அதாவது ஏக மனதா ஏக மனதாக என்ற வார்த்தையை அந்த உங்களோட குறிப்பில இருந்து எடுத்து ஆஹ் குறிப்பிட்ட நபர்கள் எத்தனை பேருடைய விருப்பத்திற்கு ஏற்பாக இது நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்ற இதை எடுங்க.
அப்படித்தான் நடக்கும், அப்படித்தான் நடக்கும், அப்படித்தான் நடக்கும்.
இதை நான் குழுநிலை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள வழிமொழிகிறேன். நான் சாரி மன்னிக்கவும், முன்மொழிகிறேன், வழிமொழிகிறார்கள், வழிஞ்சு வழிமொழிங்க.
அதை
இதை குழுநிலை விவாதத்துக்கு எடுத்துத்தான் விவாதித்தான்
அதை நான் வழிமொழிகிறேன்.
இதுல இன்றைய இன்றைய தீர்மானம் இதுல உடனடியாக எடுக்கப்பட வேண்டிய தீர்மானம்.
இதை தீர்மானத்தை கொண்டு வரலாம். ஏன்னு சொன்னா இந்த இந்த தீர்மானம் வந்து சட்ட இல்ல சட்ட ஏன்றாங்கிற நிகழ்ச்சி நிரல்ல வராத காரணத்தால இது சட்ட வலுவற்ற
இதுக்கு
மன்னி மண்
ஆக்கப்படும். இந்த தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டால் சட்ட வலுவாக்கப்படும். இதை நாங்க சிஎல்சிக்கு அனுப்பப்பட்டால் இது சட்ட வலுவற்றது. ஏனென்றால் சிஎல்சி என்கிற நிகழ்ச்சி நிரல் போகல. அப்ப ஆகையால இது ஒரு சட்ட வலுவற்றாகத்தான் நாங்க எதிர்பா- பாக்குறோம்.
இன்றைய நாள்
மன்னிக்கணும் தவிசாளர், அஹ், எனக்கு ஒரு கொஞ்சம் தாங்க. என்னன்னு சொன்னா ஒரு ஒன்றை தாரீங்கன்னு சொன்னா அது வந்து பிழையான இதை நாங்க ஏற்றுக்கொள்ளலாம். இதுல இப்ப பிழை இருக்கு,
இதுல
முழு நிதியும் வந்து போட்டிருக்கீங்க. இதுல எங்களுக்கு வாசிப்போம்.
இல்ல இல்ல கடை தொகுதியா நான் இப்ப வாசி நான் நான் தானே புள்ளையா டைப் பண்ணி நான் தானே உங்களுக்கு சொல்ற திருத்தத்தோட நான் திருத்தத்தோட கொண்டு வரலாம். ஆ ஓ இதுல ஆலயங்கள்ல இருந்து எந்தவித வருமானத்திலையும் இல்லை, ஆலயங்களுக்கு அப்பாற்பட்ட கடை தொகுதிகளுக்கு மட்டுமே தான் இந்த முப்பது வீதம். இதை முன்மொழிஞ்சிருக்கிறார் ஹேமச்சந்திரன், வழிமொழிஞ்சிருக்கிறார் என்றால் இதை நம்ம ஆ, ஏகமனதாக தீர்மானம் எடுக்கிறதா இல்ல இதுக்கு வாக்கு வாக்கெடுப்பு போடுறதா?
வாக்கெடுப்பு நடத்தி குழுநிலை விவாதத்தை கொண்டு வந்து நடத்துறது தான் தீர்மானம்.
அப்படி சட்டம் இல்லை.
அப்படி சட்டம் இல்லைன்னு தவிசாளர் சொல்லக்கூடாது.
வாக்கெடுப்புக்கு அப்ப நீங்க அடுத்த முறையா கொண்டு வாங்க. இது வாக்கெடுப்புக்கு
ஓ, ஏன்னு சொன்னா நீங்க கட்டாயப்படுத்தி ஒரு சட்டத்தை கொண்டு வர இல்லை. இந்த சபையில சபையில இல்லாத கருத்தையும்
அப்ப நீங்க கழுதாவள மக்கள்கிட்ட இருந்து வரிய பிரகடனம் பண்றீங்களா?
சபையில இருக்க உறுப்பினர் அபிப்பிராயத்தை
ஆ, நீங்க அதான் இப்ப விட்டுட்டு நீங்க நீங்க சரி, இனி உங்களதான்.
குழுநிலை விவாதத்தில் சட்டத்தில் இடமில்லை என்று சொல்லி சொல்றீங்க கௌரவ தவிசாளர் அவர்களே. நாங்கள் கதைக்க விளக்கில நீங்க என்ன மிரட்டுறீங்க? சரி, இது குழுநிலை விவாதத்தில் இல்லையா இருக்கா என்பதை உங்களுக்கு சட்டம் தெரியாட்டி கௌரவ ச- எங்களுடைய மதிப்புக்குரிய செக்ரட்டரி தெரியும், அவர்கிட்ட கேளுங்க. கேட்டுட்டு இது குழுநிலை விவாதத்துக்கு ஏற்றுக்கொள்ளலாமா இல்லையான்றத பொறுங்க.
மீண்டும் இந்த சபை நாகரீகங்கள் எதுவும் நடந்தால் கட்டாயம் ஏற்கனவே ரெண்டு கொடுத்தா என்ன
நாகரிகத்தோட நான் நடந்து கொள்றேன்.
மன்னி மன்னிக்கணும் தவிசாளர், ஒரு ஆள் வந்து ஒரு கருத்துக்கு எதிராக கருத்து சொல்றாருன்னு சொன்னா அது நாகரிகமா நாகரிகமற்றதா?
ஒன்று ஒரு நாகரிகமாக கதைக்க வேண்டும். ஓ இல்ல இல்ல நாகரிகம் கதைக்கலாம்.
நாங்க நாகரிகமா தானே கதைக்கிறோம். கௌரவ தவிசாளர் என்பது நாகரிகமற்ற வார்த்தையா? கௌரி கௌரவ தவிசாளர் என்பது இல்ல, நீங்க அதை கேளுங்க.
சட்டம் எல்லா பேருக்கும் தெரியும். சட்டம் தெரியும்.
கௌ- உங்களுக்கு நான் என்ன சொல்றேன், நீங்க என்னோட சொன்னீங்க அவருக்கு சட்டம் தெரியலன்னு சொல்லி சொன்னீங்க, அதை ஏற்றுக்கொண்டேன். நான் நாளைக்கு முதல்ல உங்களுக்கு சட்டம் வந்ததை எங்களுக்கு தெரியாத நான் ஏற்றுக்கொண்டேன். இந்த குழுநிலை விவாதம் ஒன்று இருக்கா இல்லையா என்பதை எனக்கு தெரியும். இந்த சபை கௌரவ சபையிலிருந்து எனக்கு தெரியும் குழுநிலை விவாதம் இருக்கு. இந்த குழு விவாதம் தான் விவாதிக்கலாம் இல்லையா
இப்ப இதுல எடுக்கிற தீர்மானங்கள் உங்களுக்கு ஏதாவது பிழையாக இருந்தால் நீங்கள் திரும்ப மீண்டும் குழுநிலை விவாதத்துக்கு விடலாம். நான் இந்த முறை இந்த பிரேரணையை கொண்டு வந்திருக்கிறேன். இந்த பிரேரணைக்கு ஆறு ஆறு ஆக்கபூர்வமாக பலி இதை எதிர்க்கிறீர்கள், ஆறு இதை வரவேற்கிறன்றதை முதலாவது வாக்கெடுப்பு விடுறேன். உங்களோட உங்களோட பிரச்சனைகளை நீங்க
பட்டதாக எனக்கு தெரியவில்லை. எனது பெரிய கலாயத்தில் உள்ள கிராமத்தில் கிராமத்தில் உள்ள கோயில் நிர்வாகமோ ஆலய நிர்வாகமோ ஏதோ வந்து இன்னைக்கு இது சம்பந்தமா என்னோட சொல்ல இல்லை.
இது முதலாவது
அப்ப ஆகையால இது தெரியாத இடத்துல இந்த இடத்து இன்றைக்கு என்னால இந்த தீர்மானத்துக்கு ஆதரவு வழங்குகிறார். நான் போய் எங்களை ஊராக்கிட்ட போய் கேட்டு கலந்து ஆலோசித்து தான் அடுத்த முறை வேணும்னா நீங்க நிகழ்ச்சி நிரல்ல இதை கொண்டு வாங்க, நாங்க தீர்மானத்துக்கு ஆதரவு வாரா இல்லைன்றதை குழு நிர்வா குழுநிலை விவாதத்துக்கு போய் நம்ம விவாதிச்சு அதை கொண்டு வருவோம்.
ஆ ஓகே. அது
ஏன்னா இன்னைக்கு என்னால இந்த ஆதரவுக்கு இந்த இந்த தீர்மானத்துக்கு என்னால ஆதரவு தர இயலாது, ஆதரவு தர இயலாது இன்னைக்கு.
இப்ப கடைசியில் ஆதரவு ஆதரவு இல்லை. கௌரவ ஆதரவு
அதான் வடிவாக எழுதுங்கள். இன்றைக்கு இந்த அதாவது சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக இந்த தீர்மானம் வராத பட்ச வராத காரணத்தினால இந்த ஆதரவுக்கு நான் ஆதரவு இல்லை, இந்த தீர்மானத்துக்கு ஆதரவு இல்லை.
கௌரவ தவிசாளர், உபதவிசாளர்
இந்த இந்த மீட்டிங் நடந்தது வந்து நான் ஒரு உறுப்பினராக இருக்கிறதுக்கு தெரியாது. இருந்தாலும் ஆலய நிர்வாகத்திட்ட போய் கேட்டதில் அதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறதுக்கானது கண்ணையம்மன் ஆலய பரிபாலன சங்க தலைவர் நான் கேட்டாங்க. சொன்னபடியே ஆலய நிர்வாக தலைவர் எடுத்தபடியாக அவருக்கு கௌரவம் தெரிவித்தானே. அதனால் அந்த அடிப்படையில் நான் தலைவர்.
தலைவர் வினோதினி அக்கா.
இதை நான் வரவேற்கிறேன்.
சரி, தலைவர்.
நான் ஆலயங்களுக்கு வெளியில் இருக்கிறதுக்கு தான் இந்த தீர்மானம் எடுக்குது. அது பிரச்சனை தான் நான் இருக்கிறேன்.
ஓகே. கௌரவ
கௌரவ தவிசாளர் அவர்களே,
ம்
இது ஆரூருக்கு சொந்த, இது திரும்ப சொல்றேன், இது செட்டிபாளையம் கண்ணையம்மா கோயில் ஆரூருக்கு சொந்தம். அதுல தலைவர் வந்து கிராங்குளம்.
ஆமாம்.
ஓ ஓ அதை இல்லை இல்லை
எல்லாம் எல்லாம் கிராங்குளமாக இருந்தாலும் நம்மட மட்டக்களப்பில் இருந்து ஒரு ஆள் இங்கே ஒரு தொழிலை தொடங்குறா இருந்தாலும் நம்மட மன்மத நெறியை பற்றிலே ஒரு வியாபார சான்றிதழ் எடுத்து தான் நாங்கள் எடுக்கிற முடிவு அதுகளுக்கு அவங்க அடங்க வேண்டும்.
இல்லை,
அவ்வளவுதான்.
எங்களை ஊருக்கு ஒரு சட்டம் ஒன்று இருக்குதானே. எங்களை ஊர் தலைவர் ஒரு ஆள் இருப்பார், ஊர் தலைவர் ஒரு ஆள் இருப்பார்.
இல்லை, அது ஆறு பேர் கொண்ட குழு.
இல்லை, வர இல்லை. எங்களை ஊர் குழப்பம் இருந்தாலும் வர இல்லை.
உங்களுடைய பிள்ளையார் கோயிலின் தலைவர் வந்தவர்.
தலைவர் தலைவர் வர இல்லை.
அப்ப நீங்க என்ன சொல்றீங்க?
இப்போ எனக்கு அது சாத்தியம் இல்லை.
நீங்க இல்லை.
ஓ.
சரி, நீங்க
களுதாவளை சுயம்புலிங்க ஆலயத்துக்கு தனிப்பட்ட பாரம்பரியமான ஒரு வரலாறு இருக்கிறது. அங்கே ஏனைய ஒரு அரசு நிறுவனங்கள் உள்ள போய் சில நிர்வாக நடவடிக்கைகள் செய்தால் அங்கே இருக்க மக்கள் விரும்பல.
நிர்வாகம் நிர்வாகம் இல்லை, நிர்வாக நடவடிக்கை ஒன்றும் இல்லை அதுல.
ஒரு அரசு நிறுவனம் சார்பாக யாரும் போறதை என்னை அங்கே இருக்கிற மக்கள் விரும்பாத காரணத்தால நான் இதுக்கு ஆதரவு அளிக்கல.
சரி, நீங்க இருந்து சொல்லுங்க, அது பிரச்சனை இல்லை.
இதை நாங்க ஏற்றுக்கொள்ளலை என்று சொன்னா சில ஆலயங்களுக்கு, களுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலயம் மட்டுமல்ல, பல ஆலயங்களுக்கு சில சம்பிரதாய இதுகள் இருக்குது. அதுல போய் நாங்க மூக்க நுழைச்சி அந்த மக்களுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதை நாங்க விரும்பல. இதை நாங்க குழுநிலை விவாதத்துக்கு விடப்போம்.